ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல ஜாதக பலன்கள் உரைத்த விதத்தை. இது நான் பார்த்த ஜாதகம். ஐயா அவர்களுடைய கிரக சுபத்துவ பாவத்துவ பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு அந்த தியரியை வச்சு தான் நான் பலன் சொல்றேன். உள்ளூர் அன்பர்கள், வெளியூர் அன்பர்கள், வெளிமாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க அனைவரும் அறிவார்கள். கிரக விளக்கத்தோடு தான் பலன் சொல்றேன். தெளிவாக சாரத்தை எடுத்துக்கிறது இல்லை. சந்திரனுக்கு மட்டும் சாரம் ஏன்? தசாபுத்தியில் அமைப்பு பார்க்கறதுக்காக சந்திரனுக்கு சாரம் சொல்லணும். அதாவது சந்திரன் வந்து உத்தர நட்சத்திரத்துல சூரிய திசையில பிறந்திருக்காரு ஜாதகர்னு அர்த்தம். திருவோணத்துல இருந்தாருன்னா சந்திர திசையில பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அப்ப அதை தெரிஞ்சா தானே இப்ப என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு தெரிய உள்ள அமைப்பு கிடைக்கும். அதனால சந்திரனுக்கு மட்டும் சாரம் பார்க்கணும். மற்ற கிரகங்களுக்கு அந்த கிரகங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெளிச்ச இருட்டு சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் பலன்களே நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் தெளிவா. இப்ப இங்க பார்க்கக்கூடிய வீடியோ வந்து இந்த ஜாதகர் என்ன வேலை செய்கிறார் அப்படிங்கிற அமைப்பை தான் பார்க்க போறோம்ங்க. அதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற எனது யூடியூப் சேனல்ல 1000க்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. கல்வி, உயர்கல்வி, வேலை, தொழில், தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா, வெளிநாட்டு அமைப்புகள், திருமணம் எப்போ நடக்கும், லேட்டா செய்யலாமா சீக்கிரமே செய்யலாமா, கிரக அமைப்புகள் தான் நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் செஞ்சிட முடியாது. அதே மாதிரி வீடு வாங்குற யோகம், வாகன யோகங்கள், வீடு எப்படி அமையும், லக்ஸரியா அமையுமா, சிறு இருக்கிறதுக்கு வீடு அப்படிங்கிற மாதிரி அமையுமா, எல்லாமே கிரக சுபத்துவ பாவத்துவம் தான். வெளிநாட்டு அமைப்புகள், திருமண தோஷங்கள், இது போன்ற அனைத்து விஷயங்களையுமே அனைத்து விஷயங்களும் உள்ள வீடியோக்கள் வந்து எனது Astro sai selvam யூடியூப்ல இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி ஷேர் செய்தீங்கன்னால் நீங்க மட்டும் இல்லை, உங்க உறவினர் நண்பர்கள் எல்லாமே எனது பயனுள்ள வீடியோக்களை பார்த்து பயன்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதன் மூலம் அவர்களது ஜாதகத்தில் உள்ள பலன்களை தெளிவாக கிரக விளக்கத்தோடு கேட்டறிந்து கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் திரையில கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு சொல்வது எனது தனிச்சிறப்பு. கிரக விளக்கத்தோடு ஜாதகருக்கு பிடித்த வகையில திருப்தி வரும் வகையில பலன் உரைக்கிற பொழுது என்னுடைய தனி சிறப்பு. இதை என்னோட பார்க்குற ஆன்லைன்ல பார்க்குற அனைவரும் அறிவார்கள். இப்ப வீடியோக்குள்ள போவோங்க. ஜாதகர் என்ன வேலை செய்கிறார்? எதுக்கானாலும் ஜாதகர் வலிமையான ஆளா இருக்கணும், ஒரு பாயிண்ட். யோக ஜாதகமா இருக்கணும். அதுக்கடுத்து எந்த ஜாதகத்திலையும் சனி செவ்வாய் வந்து இயல்பு தன்மையில இருக்கக்கூடாது, கடினமா இருக்கக்கூடாது, சுபத்தன்மையோடு இருக்கணும்.
அடுத்து வேலையை குறிக்கக்கூடிய 6ஆம் பாவம் நல்லா இருக்கணும். வேலையோ தொழிலோ 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும். வருமான ஸ்தானம் நல்லா இருக்கணும். எந்த கிரகம் சுபத்துவமா இருக்கோ அதுலதான் வேலை செய்வாருங்கிறதை சொல்லலாம். அரசு வேலைகளுக்கு சூரியன் சுபத்துவமா இருக்கணும், சிம்ம வீடு சுபத்துவமா இருக்கணும், 10ஆம் இடம் நல்லா இருக்கணும். தசாபுத்திகள் முக்கியம். எதுக்குனாலும் தசாபுத்திகள் இருந்தா தான் இயங்கும். எவ்வளவு பெரிய யோக ஜாதகமா இருந்தாலும் தசாபுத்தி சரியில்லை என்றால் பிரயோஜனமே இல்லைங்க. அதுவும் நம்மளுடைய கர்மா தான், முன்ஜன்மத்துடைய பிரதிபலிப்புகள். இப்ப வீடியோக்குள்ள போவோங்க. ஜாதகர் என்ன வேலை செய்கிறார்? இந்த ஜாதகர் முதல்ல லக்னாதிபதியை பார்ப்போமுங்க. லக்னாதிபதி முதல்ல நீசம் அடைகிறார் 12ல. பாக்கியாதிபதி உடன் இருக்கார், பரவாயில்லை. அப்ப சனியும் பார்க்கிறாரு. அப்ப தடை தாமதத்தோட தான் இவர் முன்னேறணும் அப்படிங்கிற அமைப்பு. இருந்தாலும் லக்னாதிபதி நீசமானாலும் நீச பங்கமா இருக்காரு. முதல்ல சரியில்லாம இருந்து பாதி வாழ்வுக்கு மேல இவர் சிறப்பா இருப்பாருன்னு உறுதியா சொல்லிடலாம். லக்கணமும் ராசியும் ஒண்ணும். இதைத்தான் நான் அடிக்கடி சொல்றேன். லக்கணம் ராசி ஒன்னா யோக ஜாதகமா இருக்கணும், 2 மடங்கு யோகம். தோஷமா இருந்தா 2 மடங்கு தோஷம். இப்படிப்பட்ட தோஷமான ஜாதகத்துல லக்கண ராசி மாறி இருக்கணும். சேர்ந்து இருந்துச்சு என்ன செய்யறது? அப்ப நமக்கு உள்ள வாழ்வை மட்டும் நம்ம ஜோதிடத்தில் அறிந்து கொண்டு அதுக்கு தகுந்த நம்ம வாழ்வை அமைத்துக் கொள்ளலாம், நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இப்ப 6ஆம் இடத்தை சொல்றேன். 6ஆம் இடத்தை உச்ச குரு பார்க்கிறாருங்க. வேலைக்கு முதல்ல வேலை இவருக்கு எப்படி அமையுங்கிறது, நிரந்தர வேலை இருக்கா அப்படிங்கிறதுக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 10ல இருந்து பார்க்கிறாரு. அப்ப வேலை தொழில் சிறப்பு தானே, வருமானம் வரணும்ல. 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறாருங்க, போதும். இந்த அமைப்புல லக்னாதிபதி வலுவா இல்லாட்டாலும் போராடி வெற்றி பெறக்கூடிய ஜாதகம். லக்ன ராசிக்கு 5 கூட சனி வந்து 3ல முயற்சி ஸ்தானத்துல இருக்கார், முயற்சி செய்வார் அப்படிங்கிற அமைப்புல இந்த ஜாதகத்துல சுக்கிரன் புதன் நீசமாயிட்டாங்க, சனி பார்வை, இந்த கிரகத்தை விட்டுங்க. அமாவாசை சூரிய சந்திர அமாவாசை அமைப்பு விட்டாச்சு. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு, ஓரளவு சுபத்தன்மை தான். குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வேலை அமைப்பு தொழில் அமைப்புக்கு ஏதுவாக இருக்கு. சுபத்துவ கிரகம் எது? லக்கணத்துக்கும் ராசிக்கும் யோக கிரகம். இந்த இடத்துல பாருங்க, லக்கணம் ராசி ஒன்னா இருக்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த 2 தோஷம் திருமணத்துக்கு லக்கண ராசி அமைந்தது 2 மடங்கு தோஷம், வேலை அமைப்புக்கு 2 மடங்கு யோகம். 5ஆம் அதிபதி யோகாதிபதி துலாமுக்கு செல்ல பிள்ளை சனி சுபத்துவமா இருக்காரு. உச்ச குருவோட வீட்டுல சனிக்கு இடம் கொடுத்த கிரகம் உச்ச குரு. அப்ப நான் வேலை அமைப்பை சொல்லும் போது இரும்பு, எண்ணெய் வகை, டயர், கருப்பு நிற பொருள்கள், தேவையான பொருள்கள், இந்த மாதிரி நம்ம கான்ட்ராக்டர் ரோடு போடுற கான்ட்ராக்டர் பாருங்க, அவர்கிட்ட வேலை செய்யறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குன்னு சொன்னேன். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம்னா, கரெக்டா சொல்லிட்டோம்னா அவங்களே சொல்லிடுவாங்க. சமையல் எண்ணெய் கடையில வேலை பார்க்குறாரு.
சரி, இதுல எப்படி இருக்காரு? தசாபுத்திக்கு வந்துடணும். ராகு தசை 7/3/2009, அதாவது செவ்வாய் தசை 4 மாசம் 14க்கு பிறந்த ஜாதகர். ராகு தசை 7/3/2009 வரை இருந்துச்சு. குரு தசை லக்கணத்துக்கு ராசிக்கு நல்லவர் இல்லை. குரு தசை 7/3/2025 வேலை இருந்தது, ஏதோ இருந்தது, ஒரு முன்னேற்றம் இல்லாம தசாபுத்தி தானே அமைப்பு. சனி தசை வருது 2025 3வது மாசத்துக்கு மேல சனி தசை வருது. இப்ப என்ன வேலை செய்யலாம்னு சொல்லி கேட்டாரு. இதே வேலையில டெவலப் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சனிதானே சுபத்துவம், அந்த தசையே வருது இல்ல. அப்ப கண்டிப்பான முறையில இதுல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சுங்க. கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல, சூட்சும அமைப்புல சாரம்லாம் கிடையாதுங்க. எந்த பாகையில இருக்குது அப்படிங்கிறத நுணுக்கங்கள் பார்க்கணும். இந்த சுக்கிரனையும் புதனையும் எத்தனை டிகிரியில இருந்து பார்க்கிறாரு, நேர் பார்வையா இருக்கா, இதைத்தான் ஒளி மைய புள்ளின்னு சொல்றாரு குருஜி ஐயா. இது பாஸ் மார்க் வாங்கின ஜோதிடர்கள் பூரா புரியும். அதாவது ஜோதிடத்தின் அடிப்படை இருந்து ஒரு அமைப்புல போறவங்களுக்கு பூரா புரியும். டாஸ்மார்க்கில் உள்ள ஜோதிடர்கள்லாம் புரியாது. என்ன அப்ப இந்த எந்த இடத்துல பாகையில அந்த கிரகம் இருக்கு அப்படிங்கிறதுலதான் பலன் இருக்கும் இல்லையே. அந்த பாகையில இருக்கும்போது சாரம் வரும். அப்ப சாரத்துலதான் பலன் நினைச்சு நம்ம சொல்லக்கூடாது. எது முக்கியமா இருக்கோ அதை விட்டுட்டு அதுக்கு பக்கத்துல இருக்கிறத நம்ம சொல்லவே கூடாது. இந்த அமைப்புல இவர் வந்து சனியுடைய அமைப்புல என்ன கடையில வேலை பார்க்கிறார். சனி தசையிலிருந்து வருமானம் கூடுதலாக அமைந்து இந்த சனி தசை இவருக்கு யோக தசையினால 35 வயசுக்கு மேல, பாதி வயசுக்கு மேல நல்ல தரமா வாழக்கூடிய நபர் என்று சொல்லிவிட்டேங்க. உங்களது ஜாதகத்துல வேலை தொழில் எதுவானாலும் எப்ப இருந்து சரி வேலையில இருக்கேன் சிறப்பு இல்லை, எப்ப சிறப்பாகும், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முத்தாய்ப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.